அம்பானி வீட்டிலிருந்து கடலில் கரைக்க வந்த 50 கோடி மதிப்புள்ள விநாயகர். 2 மாதங்களாக தயாரான 20 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கிரீடம் விநாயகரையே மெய்சிலிர்க்க வைத்த அனந்த் அம்பானி. உலகத்தோட பணக்காரர்கள்ல ஒருவரான முகேஷ் அம்பானியோட இளைய மகனான ஆனந்த் அம்பானி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைக்கு 15 கோடி மதிப்பு இருக்கிற 20 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட தங்க கிரீடத்தை காணிக்கையா கொடுத்திருக்காரு. மும்பைல இருக்கிற லால் பச்சா ராஜா விநாயகரை ஒவ்வொரு ஆண்டுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வது வழக்கமா இருந்துட்டு வருது. இந்த கோவில்ல கடந்த 15 வருடங்களாகவே அனந்த் அம்பானி குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்தியின் போது தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில தான் இந்த கோவிலுக்கு இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள 20 கிலோ தங்கத்துல தயாரிக்கப்பட்ட இந்த